எனக்கெல்லாம் கடனே இல்லை அப்படின்னு சொல்லி காலரை கெத்தா தூக்கி விட்டு சுத்திட்டு இருக்கீங்களா நீங்க? எப்படியோ கஷ்டப்பட்டு இருந்த கடன்லாம் அடைச்சாச்சு அப்படின்னு சொல்லி நிம்மதியா இருக்கீங்களா நீங்க?
திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட கடன் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு?
எல்லாத்துலயும் எல்லா தலையிலும் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் இருக்குது. என் பேர்லயும் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் வாங்கிடுறாங்க கவர்மெண்ட். உங்க பேர்லயும் வாங்கிருக்காங்க. கேட்டாங்களா உங்க கவர்மெண்ட் அனுமதி கேட்டாங்களா? இல்ல, எல்லார் பேர்லயும் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து இவங்க கட்ட போறது இல்ல.
நீங்க வாங்காம இருக்கலாம், உங்களுக்காக திமுக அரசாங்கம் வாங்கி இவ்வளவு கடனை வாங்கி வச்சிருக்காங்க உங்களுக்காக. உங்களுக்காக என்ன திமுக செஞ்சிருக்குன்னா இதை தான் செஞ்சிருக்கு. அடுத்து இந்தியாவிலேயே இல்லாத ஒரு சிறு தொழில் அது தமிழ்நாட்டில தான் இருக்கு. அதுவும் அதிக அளவுல இந்த சிறு தொழில் வந்து தமிழ்நாட்டுல செய்யப்படுது அப்படின்னா என்ன தொழில்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னவா இருக்கும்? எனக்கு என்ன தெரியும்?
யாருக்கா தெரியுமா? கஞ்சா தொழில். அதான் என்னன்னா கஞ்சா சிறு தொழில். இது சிறு தொழில் ஆயிடுச்சு. இப்போ தெரு தெருவுல தெரு தெருவா வித்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ அது அவங்கள மன்னிச்சு விட்டுறலாம்ல, இப்போ வந்து கஞ்சாவை கொடுத்து இப்படி அழிக்கிறீங்களேன்னு சொல்லி சொல்றாரு.
இவங்க மூன்று தலைமுறையை மதுவை குடிச்சு அழிச்சிட்டாங்க. இப்ப இந்த தலைமுறையை கஞ்சா கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க.
இப்போ நம்ம காட்ட போற வீடியோ நீங்க எல்லாரும் பார்த்துருக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த வீடியோ தான் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. அந்த போஸ்டர்ல இருக்கிற அந்த ஸ்டாலின் அவர்களோட உருவப்படத்தை பார்த்த அந்த பெண் உடனே காலில் இருக்கக்கூடிய செருப்பை கலட்டி அவ வீசுறாங்க, அதை நோக்கி வீசுறாங்க, அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கோபம் அப்போ கூட அடங்காம அங்க இருக்கிற மண்ணை எடுத்து வீசுறாங்க, அந்த புகைப்படத்து மேலேயே வீசுறாங்க. அப்பவும் அவங்களுக்கு கோபம் அடங்காம திரும்பவும் செருப்பை காட்டி அவங்க ஏதோ கோபத்துல வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோ தான் வந்து சமூக வலைதளங்கள்ல எல்லாராலும் வந்து பகிரப்பட்டு இவர் மேல ஏன் இந்த அளவுக்கு கோபம் வருது அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் அவங்களுக்கு இந்த அளவுக்கு கோபம் வருது, இதற்கான காரணமா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? அதை வந்து மறக்காம பதிவிட்டு போங்க கமெண்ட்ஸ்ல. அது இல்லாம இதுதான் தமிழக மக்களோட மனநிலையா போது இருக்கு, திமுக ஆட்சியில இதுதான் மக்களோட மனநிலையா இருக்கு அப்படின்னு சொல்லி கூட இந்த வீடியோவை பகிர்ந்து வராங்க.